அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாளுஸாலிஹீன் பாடம் 27. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 27வது பாடத்தில், 27ஆம் நாளுடைய பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்துல பொறுமை என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய அந்த ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய ஜாமியா ரகீபி எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த சேவைகள் எவ்வித தோய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் டீடைல்ஸ், வங்கி முகவரி இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது இல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாகவும் நீங்கள் ஸ்கேன் செய்து உங்களுடைய நன்கொடைகளை நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 27வது பாடத்துல நாம் இரண்டு ஹதீஸுகளை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம், பேச இருக்கின்றோம். அதில் முதலாவது ஹதீஸானது நபியின் முகம் சிவந்தது என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடியதாக இருக்கு. அப்போ இதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகம் சிவந்தது என்ற தலைப்பில நம்ம அமைச்சிருக்கோம்னு சொன்னா, எதன் காரணமாக நபியின் முகம் சிவந்தது, அந்த சம்பவத்தில் என்ன நிகழ்கிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகம் சிவந்து என்ன விஷயத்தை சஹாபாக்களுக்கு சொன்னார்கள் என்ற செய்தியெல்லாம் பதிவு செய்யும் விதமாக இந்த நபியின் முகம் சிவந்தது என்ற தலைப்பு அமைக்கப்பட்டு இருக்கின்றது. இரண்டாவதாக கூலியில் மகத்தானது எது என்ற தலைப்பின் கீழே வரக்கூடிய ஒரு ஹதீஸு.
அப்போ கூலியிலே மகத்தானது என்னவென்பதை விவரிக்கக்கூடிய ஒரு ஹதீஸாக அந்த செய்தியையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் சஹாபாக்களுக்கு கூறியிருக்கின்றார்கள். அதை பற்றி பேசிய காரணமாக தான் கூலியில் மகத்தானது எது என்ற தலைப்புல நாம் இரண்டாவது ஹதீஸனை நாம் அமைக்கிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ ஆக மொத்தம் இந்த இரண்டு ஹதீஸ்களை பற்றி தான் இன்றைய பாடத்துல நாம் பேச இருக்கின்றோம். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 42வது ஹதீஸ். இந்த ஹதீஸினுடைய ஒரு ஹுலாசா, ஒரு சுருக்கம் என்னவென்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுனைன் என்ற போரில் சில பொருட்கள், அதாவது கனிமத்தான பொருட்கள் கிடைக்கின்றது. அந்த கனிமத்தான பொருட்களை சில சஹாபாக்களுக்கு, ஒரு 3 சஹாபாக்களை குறிப்பிடுறாங்க. அந்த 3 சஹாபாக்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கீடு செய்யறாங்க. பங்கீடு செஞ்சு அந்நாள்ல அந்த அரபுகளிலேயே மிக ஷரஃபுக்குரியவர்கள், சிறப்புக்குரியவர்களை இருந்து சில மக்களுக்கும் அந்த கனிமத்தான பொருட்களை கொடுக்குறாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த இந்த கிஸ்மத்தை, இந்த பங்கீடை பார்த்துட்டு ஒரு நபர் என்ன சொன்னாங்கன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தது நியாயமில்லை என்று ஒரு கருத்தை முன்வைக்கின்றார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தது சரி கிடையாது, அல்லாஹுடைய புறத்தில் அவர்கள் செய்ததில்லை என்ற இந்த செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தி வைக்கப்படுது. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த செய்தி தெரிஞ்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகம் ஒரு சாயம் பூசப்பட்டதை போல அவர்கள் முகம் சிவந்தது என்பதாக குறிப்பிடுறாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்தை கேட்டுட்டு ரொம்ப கோபம் கொண்டாங்க. கோபம் கொண்டுட்டு ஒரு விஷயத்தை இங்க பதிவு செய்யறாங்க. இதைவிட ஒரு சோதனையை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுபவித்தார்கள். அவருடைய கூட்டத்தார்களின் மூலமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோவினை செய்யப்பட்டார்கள். ஆனால் அதையும் கூட அவர்கள் பொறுத்து கொண்டார்கள் என்று இந்த செய்தியை சொல்லி, அதனால் நானும் பொறுத்து கொள்கிறேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். இப்ப பாப்போம் வாங்க. 42வது ஹதீஸ். وعن ابن مسعود رضي الله عنه, அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். இவங்க யாரு? மஸ்ஊத் என்பவருடைய மகனான அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அவர்கள் சொன்னார்கள், லம்மா கான யௌமு ஹுனைன், ஹுனைன் நாளானது ஆன பொழுது ஆசர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்வு செய்தார்கள். நாசன் சில மக்களை தேர்வு செய்தார்கள். ஃபில் கிஸ்மதி பங்கு வைக்கும் பங்கீடு செய்யும் விஷயத்தில் சில மக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்வு செய்றாங்க. ஃபஅதா எனவே கொடுத்தார்கள். அல் அக்ரா இப்னு ஹாபிஸின் ரலியல்லாஹு அன்ஹு, ஹாபிஸ் என்பவருடைய மகனான அக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுத்தார்கள். மிஅத்தம் மினல் இப்லி ஒட்டகங்களிலிருந்தும் 100 ஒட்டகங்களை கொடுத்தார்கள். இப்போ ஒட்டகத்திலிருந்து 100 ஒட்டகங்களை இந்த அக்ரா இப்னு ஹாபிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். வஅஅதா இன்னும் கொடுத்தார்கள். உஐன தப்ன ஹிஸ்னின் ரலியல்லாஹு அன்ஹு, ஹிஸ்ன் என்பவருடைய மகனான உஐனா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். எப்படி? மிஸ்ல தாலிக் அதே போலவே. அப்போ எப்படி இந்த 100 ஒட்டகங்களை அந்த அக்ரா இப்னு ஹாபிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுத்தார்களோ அதே போல 100 ஒட்டகத்தை இவர்களுக்கும் கொடுத்தார்கள் என்பதாக சொல்றாங்க. வஅதா இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். நாசம் மின் அஷ்ராஃபில் அரபி அரபுகளிலிருந்தும் சிறப்புக்குரியவர்களிலிருந்து சில மக்களுக்கு கொடுத்தார்கள். அப்போ அரபுகளே சில முக்கியமான சில நபர்களா இருப்பாங்களா இல்லையா? அந்த முக்கியமான நபர்கள்ல இருந்து சில நபர்களை தேர்ந்தெடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தார்கள்.
وآثرهم يومئذ
அந்நாளில் அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்வு செய்தார்கள். ஃபில் கிஸ்மதி பங்கீடு செய்யும் விஷயத்தில் அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்நாளில் தேர்வு செய்தார்கள் என்று சொல்றாங்க. ஃபகால ரஜுலுன் எனவே ஒரு மனுஷன் சொன்னாரு, ஒரு மனிதர் ஒரு ஆண் சொன்னார், வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, இன்ன ஹாதிஹி நிச்சயமாக நிச்சயமாக, ஹாதிஹி கிஸ்மத்துன் இந்த கிஸ்மத் ஆகிறது, மா உதில ஃபீஹா இதிலே நீதமாகவில்லை, நீதமாக்கப்படவில்லை என்பதாக சொல்றார். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த இந்த பங்கீடு இது நீதமானதாக இல்லை, நியாயமானதாக இல்லை என்பதாக ஒரு மனிதர் சொல்றாரு. ஒமா உரீத ஃபீஹா இன்னும் இதிலே இந்த கிஸ்மத்தில் நாடப்படவில்லை, வஜ்ஹுல்லாஹி அல்லாஹுடைய புறத்திலிருந்து அவனுடைய பொருத்தத்தை இந்த விஷயத்தின் மூலமாக இந்த பங்கீடின் மூலமாக நாடப்படவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். ஃபகுல்து எனவே நான் சொன்ன, யாரு? அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ராவி சொல்றாங்க. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், திட்டமாக நான் எடுத்துரைப்பேன், அறிவித்து தருவேன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் நான் நிச்சயமாக நான் எடுத்துரைப்பேன், இந்த விஷயத்தை நான் கண்டிப்பா சொல்லுவேன்னு சொன்னாங்க. ஃபதைத்துஹு, எனவே அவங்க சொல்றாங்க, நான் வந்தேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நான் வந்தேன். ஃபஅக்பர்துஹு, இந்த செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட நான் எடுத்துரைத்தேன். பிமா கால, அவர் எதை சொன்னாரோ அதை கொண்டு நான் அறிவிச்சேன். சொன்ன உடனே ஃபதகய்யர வஜ்ஹுஹு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகமானது மாற்றமடைந்தது, மாறிவிட்டது. ஹத்தா இதுவரை என்று சொன்னால் காண அது ஆனது கசுருஃபி, சாயத்தை போல, சாயம் பூசப்பட்டதை போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகம் ஆனது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சாயம் பூசப்பட்டா, ஒரு சிவப்பு சாயம் பூசப்பட்டா எப்படி ஒரு எந்த அளவிற்கு சிவப்பாக இருக்குமோ அந்த அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகம் சிவந்தது. அந்த அளவிற்கு அவர்கள் கோபம் கொண்டார்கள் என்ற விஷயத்தை இங்க பதிவு செய்யறாங்க. சும்மா கால, பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபமைய அதிலு, யார் நீதமாக நடந்து கொள்வார்? இதாலம் யஅதிலில்லாஹு வ ரசூலுஹு, அல்லாஹுவும் அவனுடைய ரசூலும் நீதமாக நடக்காவிட்டால் யார் நீதமாக நடந்து கொள்வார்? அப்போ நீதமா நடக்கிறதுலயே ரொம்ப நியாயமாக இருக்கிறவங்க யாரு? அல்லாஹும் ரசூலும் தான். அவங்களே நீதமா நடக்கலன்னு சொன்னா யார் இந்த உலகத்துல நீதமாக நடப்பாங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்வி கேட்டாங்க என்ன பார்த்து. சும்மா கால, பிறகு சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இர்ஹமுல்லாஹு மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா ரஹமத் செய்வானாக. கது ஊதிய, திட்டமாக அவர்கள் நோவினை செய்யப்பட்டார்கள். பி அக்ஸர மின் ஹாதா, இதைவிட அதிகமானதை கொண்டு. அப்ப இதை விட ரொம்ப அதிகமான ஒரு நோவினையை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்டார்கள், அவர்கள் அனுபவித்தார்கள். ஃபஸபர, அப்படி இருந்தும் கூட அவர்கள் பொறுமையோடு இருந்தார்கள், அவர்கள் பொறுமைசாலியாக இருந்தார்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமா பதிவு செய்யறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கோபம் கொண்டுட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இதெல்லாம் என்ன சோதனை, இதை விட மிகப்பெரிய சோதனைகள்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் சந்திச்சிருக்காங்க. அப்படி இருந்தும் கூட அவர்கள் பொறுமையாக இருந்தார்கள் என்ற ஒரு செய்தியை தன்னுடைய சஹாபாக்களுக்கு பதிவு செஞ்சு தராங்க. ஃபகுல்து, எனவே நான் சொன்னேன். யாரு? அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் சொல்லிக்கொண்டேன், என் மனசுல நான் சொல்லிக்கிட்டேன், லா ஜரம, நிச்சயமாக அவசியமாக, லா அர்ஃபஉ இலைஹி பஅதஹா, இந்த விஷயத்திற்கு பின்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் நான் எதையுமே கொண்டு போக மாட்டேன். லா அர்ஃபஉ, நான் உயர்த்த மாட்டேன். அப்போ அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல அர்ஃபா உயர்த்த மாட்டேங்கிறதை விட கொண்டு போக மாட்டேன் என்பதாக இருந்தா பொருத்தமாக இருக்கும். கொண்டு போக மாட்டேன் ஹதீசன், எந்த செய்தியையும் எந்த பேச்சையும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி இப்படி இந்த செய்தியை நான் கொண்டு போனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் சிவந்துடுச்சு, இப்படி ஒரு கோபமா ஒரு ஆயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இதற்கப்புறம் எந்த ஒரு விஷயத்தையுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நான் கொண்டு போக மாட்டேன், நான் என்னோடையே முடிச்சு கொள்வேன் என்பதாக அந்த அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் இருவராலும் சேர்ந்து அறிவிக்கப்பட்ட ஹதீஸாக இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸானது எதனால் இந்த பாபு சபர் பொறுமை என்ற பாடத்தின் கீழே பதிவு செய்யப்பட்டுச்சுன்னு சொன்னா, இங்க ஒரு வார்த்தை ஃபஸபர என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் இல்லையா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுமையோடு இருந்தார்கள் என்ற இந்த வார்த்தை இங்கு இடம்பெற்றதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது பாபு சபர் என்ற பாடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இன்னும் சொல்றாங்க பாருங்க, வகௌலுஹு கஸ்ஸர்ஃபி, கஸ்ஸர்ஃபி என்ற சொல்லாகிறது, ஹுவ அதுவாகிறது, பிகஸ்ரி சாதில் முஹ்மலத்தி, முஹ்மலான அந்த சாதிற்கு கசரை கொண்டு. அவன் ஷத்து பெற்ற அந்த சாதுக்கு கசரை கொண்டு வாசிக்கிறோமா இல்லையா, அதை தான் சொல்றாங்க. வஹுவ இன்னும் அதுவாகிறது, சிபகுன் அஹமரு, சிவப்பான சாயமாகும், சிவப்பானதாக சாயம் என்பதாக அர்த்தம். அப்போ சிவந்த ஒரு சிவப்பு சாயம் என்ற ஒரு அர்த்தத்தை இது தரும் என்பதாக அந்த கசருஃப் என்ற வார்த்தைக்கு விளக்கம் சொல்றாங்க. இன்னும் இந்த ஹதீஸானது நான் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி நபியின் முகம் சிவந்தது என்ற தலைப்பின் கீழேயும் அமையக்கூடியதாக இந்த ஹதீஸ் இருக்கு. அடுத்தபடியாக 43வது ஹதீஸை பார்ப்போம். இந்த ஹதீஸினுடைய ஒரு சுருக்கம் என்னவென்று சொன்னால், ஒரு ஹுலாசா என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யாருக்கு அல்லாஹ் நலவன் ஆடுறானோ அவர்களுக்கு இந்த உலகத்திலேயே அவர்களை தண்டிக்கப்படுவார்கள். இந்த உலகத்திலேயே அல்லாஹு தஆலா கொடுத்துருவான் தண்டனை. அப்போ அந்த உலகத்துல தண்டிக்கப்படக்கூடிய அந்த தண்டனைங்கிற மிக லேசான ஒரு தண்டனை, இந்த உலகத்துல பொறுத்து கொள்ளலாம். ஆனா மறுமையில அல்லாஹு தஆலா பிடிக்கக்கூடிய அந்த புடி ரொம்ப கொடுமையானதாக, ரொம்ப கடுமையானதாக இருக்கும் என்பதாக சொல்றாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருங்க இந்த உலகத்துல யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுறானோ அவர்களை இந்த உலகத்திலேயே சோதிச்சு விடுவான். யாருக்கு அல்லாஹ் தீங்கை நாடுகிறானோ யாருக்கு அல்லாஹ் கெட்டதை நாடுகிறானோ அவர்களுக்கு இந்த உலகத்துல அவர்கள் பாவம் செய்த அந்த பாவத்திற்கு அல்லாஹு தஆலா தண்டனையை கொஞ்சம் நிறுத்தி வைப்பான், தண்டனையை தடுத்து வைப்பான். அவர் வஃபாத்தாகும் வரையிலும் கியாமத்து நாளில் அல்லாஹு தஆலா அதற்கு திருப்பி தருவான். கியாமத்து நாளில் வஃபாத்துக்கு அப்புறம் மறுமையில அந்த நபரை சோதிக்கப்படுவான், அந்த நபர் மறுமையில சோதிக்கப்படுவார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கு. இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், கூலியிலேயே சிறந்த கூலி ஆகிறது, மகத்தான கூலி முசீபத்தில் இருக்கக்கூடிய, அதாவது சோதனையில் ஏற்படக்கூடிய கூலிதான் என்பதாக அந்த விஷயத்தையும் தெளிவுபடுத்துறாங்க. இன்னும் அல்லாஹு தஆலா எந்த ஒரு கூட்டத்தை நேசிப்பானோ அந்த கூட்டத்தை அல்லாஹு தஆலா சோதிப்பான். இன்னும் எந்த ஒரு கூட்டம் பொறுத்து கொண்டார்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய பொருத்தம் கிடைக்கும். எந்த ஒரு கூட்டம் கோபித்து கொண்டார்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய கோபம் கிடைக்கும் என்ற இந்த செய்தியும் பதிவு செய்கிறார்கள் இந்த ஹதீஸ்ல. இதுதான் இந்த ஹதீஸினுடைய ஒரு ஹுலாசாவாக இருக்கு. இப்ப நம்ம ஹதீஸை வாசிப்போம் வாங்க. 43வது ஹதீஸ். வஅன் அனஸின் ரதியல்லாஹு அன்ஹு, அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இதா அராதல்லாஹு பிஅப்திஹி, தன்னுடைய அடியானை கொண்டு அல்லாஹு தஆலா நாடினால், ஹைரன் நலவை நாடினால், தன் அடியானுக்கு ஒரு நலவை நாடுறான்னு சொன்னா அஜ்ஜல லஹு, அவருக்கு அல்லாஹு தஆலா விரைவுபடுத்துவான். அல் உகூபத ஃபித் துன்யா, இந்த உலகத்திலேயே அவருடைய தண்டனையை, இந்த உலகத்திலேயே தண்டனையை அல்லாஹு தஆலா அவருக்கு விரைவுபடுத்திடுவான் என்பதாக சொல்றாங்க. வஇதா அராதல்லாஹு பிஅப்திஹி, தன்னுடைய அடியானை கொண்டு அல்லாஹு தஆலா நாடிவிட்டால், அஷ்ஷர்ர தீங்கை நாடிவிட்டால், கெட்டதை நாடிவிட்டால், அம்சக அன்ஹு அவரை விட்டும் தடுத்து விடுவான். அப்போ அவரை விட்டும் அவருக்கு செய்யப்படக்கூடிய அந்த வேதனையை விட்டும் அல்லாஹு தஆலா தடுத்து விடுவான். பிதம்பிஹி அவர் செய்த அவருடைய அந்த பாவத்தை கொண்டு, பாவத்தின் காரணமாக, ஹத்தா எதுவரை என்று சொன்னால், ஹத்தா இறுதியில் யுவாஃபிய பிஹி, அவர் செய்த அந்த பாவத்தை கொண்டு அல்லாஹு தஆலா கொடுப்பான். யௌமல் கியாமத்தி, கியாமத்து நாளில், மறுமை நாளில் அல்லாஹு தஆலா அதை நிறைவாக வழங்குவான். மறுமை நாளில் அல்லாஹு தஆலா அவருக்கான தண்டனையை நிறைவேற்றுவான் என்பதாக இந்த ஹதீஸின் மூலமா சொல்றாங்க. வகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன இதாமல் ஜஸாஇ, கூலியில் மகத்துவமானதாகிறது, நிச்சயமாக கூலியில் சிறந்ததாகிறது, மகத்துவம் மிக்கதாகிறது. இதாமில் பலாஇ, சோதனையின் மகத்துவம் மிக்கதோடு இருக்கின்றது என்பதாக சொல்றாங்க. அப்போ கூலியிலே மிக மகத்துவமான கூலி எதுனா, அல்லாஹு தஆலா ஒரு பலாவை கொடுத்து, ஒரு முசீபத்தை கொடுத்து அதற்கு எந்த அளவு பொறுத்து கொள்கிறான் ஒரு அடியான் என்பதை பார்த்து அல்லாஹ் செய்யக்கூடிய அந்த கூலிதான் மகத்துவமிக்க கூலி என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பதிவு செய்யறாங்க. வ இன்னல்லாஹ தஆலா, இன்னும் நிச்சயமாக உயர்ந்த அல்லாஹு தஆலா, இதா அஹப்ப, அவன் நேசம் கொண்டு விட்டால், பிரியம் கொண்டு விட்டால், கௌமன், ஒரு கூட்டத்தை அவன் பிரியம் கொண்டு விட்டால், இபத்தலாகும், அவர்களை அல்லாஹு தஆலா சோதிப்பான், அவர்களுக்கு அல்லாஹு தஆலா சோதனையை உண்டாக்குவான். ஃபமன் ரதிய, எனவே யார் பொறுத்து கொண்டார்களோ, பொருந்தி கொண்டார்களோ, ஃபலஹு, அவர்களுக்கு உண்டு, அர்ரிலா, அல்லாஹுடைய அந்த பொருத்தமாகிறது அவர்களுக்கு உண்டு. வமன் சகித்த, இன்னும் யாரு கோபித்து கொண்டார்களோ, ஃபலஹு, எனவே அவர்களுக்கு உண்டு, அஸ்ஸுஹுத்து, அல்லாஹுடைய அந்த கோபம் அவர்களுக்கு உண்டு. அப்போ என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல சொல்ல வராங்க. ரவாஹு துர்முதி, இந்த ஹதீஸினை துர்முதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். வகால, இன்னும் அவர்கள் சொன்னார்கள், ஹதீசுன் ஹசன் ஹசனுன், இந்த ஹதீஸினை ஹதீசுன் ஹசன் என்பதாக துர்முதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இந்த ஹதீசுன் ஹசன் சொன்னா நம்ம இதற்கான விளக்கத்தை நம்ம 18வது ஹதீஸ்ல பார்த்தோம். அப்போ இது இரண்டாவது முறையாக இந்த கிதாபுல வருது. அப்போ அதற்கான விளக்கத்தை அந்த காணொலியை இங்க நம்ம ஆட் பண்றோம் பாருங்க. இப்போ இந்த ஹதீசுன் ஹசனுக்கான விளக்கம் என்னவென்றால், முத்தசிலான இஸ்னாத் இருக்கக்கூடியதா இருக்கும். அப்போ அந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடியவர்களுக்கும் ரசூலுல்லாஹிற்கும் இடையில எந்த ஒரு கேப்பும் இருக்காது. அப்போ அதை அறிவிக்கக்கூடிய அனைவர்களும் ஆதில், நீதமானவர்கள் தான்.
அதுல எந்த ஒரு ஷாதும் இருக்காது, எந்த ஒரு இல்லத்தும் இருக்காது. இல்லத்துனா அது குறைபாடு எதுவும் இருக்காது. ஆனா லபுத் என்பது ஹஃபீஃபாக இருக்கும். அப்போ சஹீஹான ஹதீஸ்ல லபுத்து தாமா இருக்கும், இங்க லபுத்து என்பது ஹஃபீஃபாக கில்லத்தாக இருக்கும். அப்போ கில்லத்துன்னு சொன்னா அதுல அறிவிக்கக்கூடிய அந்த அறிவிப்பாளர்களுக்கு மனன சக்தி என்பது குறைவானதா இருக்கும். அப்போ சில மறதிகள் வரக்கூடிய காரணமாக இருக்கும். அதன் காரணமாக இது சஹீஹான ஹதீஸ்ல இருந்து அதற்கு ஒப்பாக முடியாது. அதற்கும் இது கீழான ஒரு தரஜா தான். அதற்கு கீழான ஒரு தரத்தில் தான் இந்த ஹதீசுன் ஹசன் என்பது அமையக்கூடியதாக இருக்கும். அப்ப சுருக்கமா சொல்ல போனா சஹீஹான ஹதீஸ்ல லபுத் என்பது தாமாக இருக்கும். இந்த ஹசனான ஹதீஸ்ல லபுத் என்பது ஹஃபீஃபாக கில்லத்தாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இதுதான் ஹதீசுன் ஹசன் என்பதாகும். இந்த ஹதீஸானது இந்த பாபு சபுர் பொறுமை என்ற பாடத்தின் கீழே பதிவு செய்யப்படக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், பமன் ரதிய ஃபலஹுர் ரிலா என்பதாக சொன்னாங்க. இப்ப யாரு பொருந்தி கொண்டார்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய பொருத்தம் கிடைக்கும். இப்ப பொருந்தி கொள்றேன்னு சொன்னா அல்லாஹ் சோதிக்கக்கூடிய அனைத்து சோதனைகளுக்கும் பொறுமையாக இருந்து கொள்றான் தான் அர்த்தம். அப்போ பொறுமையாக இருந்தா அல்லாஹுடைய ரிலாவை பெற்று கொள்ளலாம் என்ற இந்த செய்தி இங்க பதிவு செய்ததன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது பாபு சபர்ல பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. இன்னும் நான் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி கூலியில் மகத்தானது எது என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அப்போ இன்றைக்கு இந்த இரண்டு ஹதீஸுகளை பற்றி நாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல இந்த 44வது ஹதீஸை பற்றி நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.